ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்பவே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஏழாம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் சிறப்பான நிலையில் அமைந்துள்ளார். ஆறாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகச்சிறப்பான மனதிற்கினிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. திடீர்னு சில அபாரமான வளர்ச்சியை உங்க வியாபாரத்தில் நீங்க பெற முடியும். ஸோ தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா திடீர்னு எதிர்பாராத வகையில நல்ல நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பா உங்க வியாபாரத்துல பெற முடியுங்க. கணிசமான ஒரு தொகை உங்க கையில புரளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். நல்ல தனலாபம் உண்டு. கையில பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது, அல்லது புதுசா பிரான்ச் ஓபன் பண்றது, உங்களுடைய பொருட்களை வந்து உலகளாவிய அளவில் பிரபலப்படுத்த சந்தைப்படுத்துதல் போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு செய்வீங்க. பிராண்டிங்லாம் இன்னைக்கு நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணி சிறப்பாக நல்லா ரீச் ஆகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு யோகம் இப்பொழுது பிசினஸ் வாழ்க்கையில இருக்குதுங்க. நல்ல உதவிகள் கிடைக்கும். நல்ல சூழலை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இன்னும் சிறப்பாக நல்ல வியாபார முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. ரொம்ப நாளா வாங்கணும்னு ஆசைப்பட்ட சில பொருட்களை இன்றைய தினம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது இன்னைக்கு நீங்க அபரிமிதமான ஒரு நாளாக கண்டிப்பாக உணர்வீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான வகையில நீங்கள் மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் தொலைதூரத்திலிருந்து நல்ல தகவல் வந்து சேருங்க. அந்த தகவல் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சாலும் உங்க திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை அள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உத்தியோகத்தில் மட்டும் இல்ல, தொழிலிலும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்க யூஸ் பண்ணிக்குவீங்க. ஸோ சக்சஸ் உங்களுக்கு அதிகமாக கிடைத்து பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். சொந்த பந்தங்கள் பெரும்பாலானவர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. நல்ல நெருக்கமானவர்கள் கூட உங்களது ஆதரவு வந்து கண்டிப்பாக பெற்றுக்கொள்வாங்க. இன்றைய தினம் நெருக்கமானவர்களுடைய தேவைகளுக்காக இன்றைய தினம் ஒரு சில பேரோட உதவிகளை நீங்கள் தேடி அதை கண்டறியக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக கூட நீங்க மற்றவங்க கிட்ட உதவிகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய சுபகாரிய முயற்சியெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருமணம் அல்லது ஏதாவது சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். எப்பாடுபட்டாவது நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு. அதன் மூலமாக கெத்துக்கூடும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உயரதிகாரிகளிடம் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள், நல்ல இணக்கமான சூழ்நிலை உங்களது உயரதிகாரிகள் மற்றும் முதலாளி மூலமாக ஏற்படுங்க. வியாபார அன்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல தன லாபம் ஏற்படுறதுனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். திடீர்னு சில வளர்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். நல்ல ஒரு தனலாபம் மட்டுமல்ல, சூழலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக ஒத்துழைக்கும். ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நீங்க ஈஸியாக புரிந்து கொண்டு செலவிடக்கூடிய ஆற்றல் இருக்கும்போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேருங்க. ஆனால் செலவு செய்யறதுல கண்ட்ரோலாக இருக்கணும். செலவுல கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக மாறுங்க. உங்க குழந்தைகள் கூட முடிந்த அளவுக்கு நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா குழந்தைகள் மூலமாக அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணும்போது சந்தோஷத்தை நீங்கள் தாராளமாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் எல்லாம், நோய்கள் கூட, சின்ன சின்ன நோய்கள் கூட உங்களுக்கு குணமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ அற்புதமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா இன்றைய தினம் காதல் விவகாரம் பத்தி நீங்க மற்றவங்கிட்ட நீங்க வந்து அதிகமாக புகழ்ந்து செல்லக்கூடாதுங்க. என் ஆளை பாத்தியா, என் ஆளை இப்படிப்பட்டவன், என் ஆள் அப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காதல் உணர்வுகளை வந்து டமாரம் அடிக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. மற்றபடி இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. சந்தோஷமான இனிமையான ஒரு காதல் பக்கத்தை வந்து உங்க வாழ்க்கை துணை உங்ககிட்ட காட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல பலன்கள் நீங்கள் இன்னும் பெறுவதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடன் சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழக்கூடிய சூழலை உருவாக்கி கொள்ளுங்கள். கிசு கிசுன்னு நீங்க பேசுறது மூலமாக கூட அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே குடும்பத்தோடு சேர்ந்து ஜாலியாக சிரித்து பேசி மகிழ வேண்டிய ஒரு நாள்கள். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை ஏதாவது விஷயத்தை உங்ககிட்ட மறைச்சிருக்காருங்கிற உண்மை இன்னைக்கு தெரிய வரலாம். அதனால நீங்க கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அல்லது நீங்கள் வந்து ஏதாவது வச்சிருந்த மறைச்சிருந்தீங்கனாலும் அதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணையின் கோபத்தை நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அந்த மாதிரி கோபம் வரக்கூடிய தருணங்கள்ல உங்களுக்கான நிலைப்பாட்டை உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆதரவு பெறுங்க. மற்றவங்களுக்காக உதவி செய்யறதுல நீங்க இன்னைக்கு முதல்ல ஒரு குறிக்கோளா வச்சு செயல்படுவீங்க. கணிசமான தொகை கையில இருந்துகிட்டே இருக்கும். அற்புதமான ஒரு நாளாக அமைதுங்க. நல்ல செய்திகள் நிறைந்த நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்துனாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வேற லெவலில் நீங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை நீங்கள் அடைய முடியும். மேலும் சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைத்தாலும் போதுங்க, அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. ஸோ திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்களுடைய ஆதரவு பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் செய்யும் போது அதில் வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. மற்றவங்களுக்காக உதவி செய்யணுங்கிறதுக்காக உங்களுக்கு சில உதவிகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை தேடி நீங்கள் இன்றைய தினம் செல்வீங்க. அதனால உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும் உங்களால. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் உங்கள் அலுவலக பணியில் இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மற்றும் உங்களது செயல்பாடுகளுக்கு உண்டான ரிசல்ட்டை பார்க்கும்போது அதிகமான பாராட்டுகள் உங்களுக்கு அதன் மூலமாக குவியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.